திருப்பாம்புரம் கோவில் வரலாறு மற்றும் சிறப்புகள். அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகப்பயணம் நிகழ்ச்சியின் இந்த அத்தியாயத்தில் நாம் செல்லவிருப்பது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள புராணப் பெருமை வாய்ந்த திருப்பாம்புரம் ஸ்ரீ சேஷபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு. இத்திருக்கோவில் ராகுகேது தோஷ நிவர்த்திக்கான சிறப்பு ஸ்தலமாக போற்றப்படுகிறது. வாருங்கள், இக்கோவிலின் வரலாறு, சிறப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகளைப் பற்றி அறிவோம். திருப்பாம்புரம் கோவில் மிகவும் தொன்மையான கோவில்களில் ஒன்றாகும். இதன் வரலாறு ஒரு சுவாரஸ்யமான புராணக் கதையுடன் பின்னிப் பிணைந்துள்ளது. ஒருமுறை நாகங்களின் அரசனான ஆதிசேஷன் சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் சென்றார். அங்கே விநாயகரை வணங்காமல் சென்றதால் அவருக்கு ஒரு சாபம் ஏற்பட்டது. சாபத்தின் விளைவாக ஆதிசேஷன் தனது சக்தியை இழந்து பூலோகத்தில் சாதாரண பாம்பாக மாறினார். இந்த சாபத்தில் இருந்து விடுபட ஆதிசேஷன் சிவபெருமானை நோக்கி தவமிருக்க முடிவு செய்தார். பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களில் தேடி அலைந்த அவர் இறுதியாக இந்த திருப்பாம்புரம் தலத்தை அடைந்தார். இங்கே தனது 1000 தலைகளுடன் ஒரு புற்றின் மீது அமர்ந்து சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். அவருடன் மற்ற நாகங்களும் இங்கு வந்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. அவர்களின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் ஒரு மகா சிவராத்திரி நாளன்று அர்த்தஜாம பூஜையின் போது நாகங்களுக்கு காட்சி கொடுத்து சாப விமோசனம் அளித்தார். மேலும் இனிமேல் இந்த தலத்தில் நாகங்கள் தன்னை வழிபடும்போது அவர்களுக்கு வேண்டிய வரங்களை அருளுவதாகவும் இந்த தலம் நாக தோஷ நிவர்த்தி ஸ்தலம் ஆக விளங்கும் என்றும் அருளினார். அன்று முதல் இங்குள்ள இறைவன் சேஷபுரீஸ்வரர் அல்லது பாம்புரநாதர் என்றும் அம்பாள் அமிர்தவல்லி என்றும் அழைக்கப்படலானார்கள். இக்கோவிலின் முக்கிய சிறப்பம்சம் இங்கு ராகுவும் கேதுவும் ஒரே சரீரமாக ஒரு நாகத்தின் உடல் பாகங்களாக இணைந்து அருள் புரிவதுதான். பொதுவாக மற்ற கோவில்களில் ராகுவும் கேதுவும் தனித்தனியே காட்சியளிப்பார்கள். ஆனால் இங்கு ஒரே சிலையில் ராகு கேதுவை தனது உடலில் தாங்கி காட்சி தருகிறார். இதுவே இத்தலத்தின் தனிச்சிறப்பு. ஜாதகத்தில் நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் இக்கோவிலுக்கு வந்து சுவாமி மற்றும் அம்பாளை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி அன்று குறிப்பாக அர்த்தஜாம பூஜையின் போது இங்கு வந்து தரிசிப்பது மிகுந்த பலன் தரும். அன்றுதான் சிவபெருமான் நாகங்களுக்கு சாப விமோசனம் அளித்தார். ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள நாக தேவதைகளுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் விசேஷம். இக்கோவில் தேவாரப் பாடல் பெற்ற சிவத்தலங்களில் ஒன்றாகும். திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடல் பெற்ற பெருமைக்குரியது.
வியாழக்கிழமை ராகு கால நேரத்தில் இங்கு வந்து வழிபடுவது ராகுகேது தோஷ நிவர்த்திக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. இத்தகைய வரலாற்றுச் சிறப்பும் ஆன்மீகப் பெருமையும் கொண்ட திருப்பாம்புரம் ஸ்ரீ சேஷபுரீஸ்வரர் கோவில் நம் வாழ்வின் தடைகளை நீக்கி நலமும் வளமும் அருளும் ஒரு புண்ணிய ஸ்தலமாக திகழ்கிறது. நாக தோஷத்தினால் அவதிப்படுபவர்கள் மட்டுமின்றி அனைவரும் ஒருமுறையாவது இத்தலத்திற்கு வந்து இறைவனை தரிசித்து அருளைப் பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல பக்திபூர்வமான கதைகளையும் தகவல்களையும் தெரிஞ்சுக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கதைகள் அல்லது நீங்க தெரிஞ்சுக்க விரும்புற விஷயங்கள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்காக அடுத்த வீடியோவை நாங்க தயார் பண்றோம். மத்தவங்களுக்கும் இந்த தகவல் போய் சேரணும்னு நினைச்சா இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.